வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வீதிக்கிறங்கிய கடற்றொழிலாளர்கள். தையிட்டி விகாரை விவகாரம் அர்ச்சுனாவின் செயல் குறித்து எச்சரிக்கை. இருநூறு மில்லியன் டொலரை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி. இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரிப்பு. தொடர்ச்சியான முறையில் உடைவுக்குள்ளாகும் வட்டுவாகல் பாலத்தினூடாக அச்சத்துடன் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் அவல நிலை. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல சாலை விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது. பிரித்தானியாவுக்கு அனுப்புவதாக யாழில் நடந்த பாரிய மோசடி. பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய சலுகை கடன் திட்டம். இலங்கையை மீட்டெடுக்க முப்பத்தைந்து மில்லியன் டொலரை திரட்ட ஐநா முயற்சி. இந்திய கடற்றொழிலாளர்களின் சட்டவிரோத அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. பண்ணை பகுதியிலுள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை துணைக்குழு அலுவலகத்திற்கு முன்பாக இருந்து பேரணியாக ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை சென்றடைந்தது. இதன்போது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய துணை தூதரகம், வடக்கு மாகாண ஆளுநர், கடற்றொழில் நீரியல் வள துணை திணைக்களம் ஆகியவற்றிலும் கடற்தொழிலாளர்களால் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்காக மக்கள் போராடிக் கொண்டிருக்கும் போது அவர்களின் உணர்வுகளை மதிக்காமல் போலீசார் அராஜகமாக நடந்து கொள்வதாக வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ஏ முரளிதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதி பதினெட்டு பேருக்கு சொந்தமான காணி. அந்த காணி குறித்தானவர்கள் வடபகுதியில் தற்பொழுது இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உள்ளிட்ட தையிட்டி காணிக்கு சொந்தமான பதினெட்டு பேர் இலங்கையில் உறுதியுடன் இருக்கிறார்கள். தங்களுடைய காணியை மீட்பதற்காக போராட்டம் நடத்தும் மக்களை போலீசார் விரட்டுகிறார்கள். அதற்கு பிற்பாடு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி அமைந்திருக்கும் காணிக்கு சொந்தமான குறிப்பிட்ட நான்கு பேரை விகாரைக்குள் அழைத்து சென்று அந்த விகாராதிபதியை சந்தித்த பிற்பாடு காணியினை பெற்றுக் கொடுப்பதாக கூறியிருக்கிறார். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் கௌசல்யாவுக்கும் ஒன்றை மட்டும் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். காணிக்கான நான்கு நபர்களை நீங்கள் அழைத்துச் சென்றதை நான் வரவேற்கிறேன். ஆனால் காணிக்கான உரிமையாளர்கள் இன்னும் பதினான்கு பேர் வெளியில் இருக்கிறார்கள். வெளியில் இருக்கும் அந்த பதினான்கு பேருக்கும் காணிக்கான உறுதி இருக்கிறது. ஏன் அவர்களை நீங்கள் விட்டுவிட்டு நான்கு பேரை மட்டும் அழைத்துச் சென்று விகாராதிபதியை சந்தித்தீர்கள்? காரணம் என்ன? தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை அர்ச்சுனா ராமநாதன் தனது அரசியல் லாபத்துக்காக பாவிக்கிறார். அரசாங்கத்தினதும் போலீசாரினதும் அராஜகத்திற்கு எதிராக காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு வெகு விரைவில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவைக்குள் தள்ளப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் மிகப்பெரிய பல்நோக்கு நீர்வள அபிவிருத்தி திட்டமான மகாவலி அபிவிருத்தி திட்டத்திற்கு ஆதரவளிப்பதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி இருநூறு மில்லியன் டாலர் கடன் வசதியை அனுமதித்துள்ளது. இந்த அபிவிருத்தி திட்டத்தினூடாக மகாவலி ஆற்றின் மேலதிக நீரை இலங்கையின் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களின் வறண்ட பிரதேசங்களுக்கு திருப்புவது இதன் முதன்மை நோக்கமாகும். இந்த மகாவலி நீர் பாதுகாப்பு முதலீட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்ட திட்டம் விவசாயத்துறையின் தாங்குதிறனை வலுப்படுத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதன் மூலம் வடமத்திய மாகாணத்தில் உள்ள முப்பத்தையாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு நேரடி பயன்களை பெற்றுத்தரும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினூடாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்று நாற்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் இருநூற்று பதினோரு பேரை இதுவரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பன்னிரண்டு மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் நான்கு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தகவலின்படி கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. தொடர்ச்சியான முறையில் உடைவுக்குள்ளாகும் வட்டுவாகல் பாலத்தினூடாக அச்சத்துடன் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் அவலநிலை உருவாகியுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டம் உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. இதையடுத்து சில நாட்களுக்கு பின்னர் குறித்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்துக்காக விடப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வட்டுவாகல் பாலத்தின் நடுப்பகுதியால் மீண்டும் சிறு உடைவு நேற்றைய தினம் ஏற்பட்டதை தொடர்ந்து மீண்டும் குறித்த வீதி தற்காலிக புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்து இடம்பெற்று வருகிறது. எனவே அடிக்கடி குறித்த பாலம் உடைவுக்குள்ளாவதால் பயணத்தில் ஈடுபடுகின்ற பயணிகள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல சாலை விபத்தினை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சபுகஸ்கந்த பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல பயணித்த ஜீப் கார் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. சபுகஸ்கந்த டெனிமெல்லா பகுதியில் நேற்றைய தினம் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து நடந்த நேரத்தில் காரில் ஒரு பெண்ணும் ஒரு சிறிய குழந்தையும் இருந்துள்ள நிலையில் இருவரும் காயமடைந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பெண் கிரிபத்கொட மருத்துவமனையில், சிறு குழந்தை லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவும் சிகிச்சைக்காக கிரிபத்கொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பிரித்தானியாவில் வேலை வாங்கித் தருவதாக கூறி நபர் ஒருவரிடம் முப்பது மில்லியன் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த ஒருவர் கைதாகியுள்ளார். யாழ்ப்பாண சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் தாளையடியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வேலை வாங்கித் தருவதாக கூறி வங்கிக் கணக்கில் வைப்பு செய்து மோசடி செய்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளில் குடியேற்ற சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை செலவு செய்து அங்கு சென்ற பலரை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தெரியாமல் தவித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வெளிநாட்டு ஆசையின் காரணமாக பெருந்தொகை பணத்தை கொடுத்து ஏமாறும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு புதிய சலுகை கடன் திட்டத்தை செயற்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை மறுவாழ்வு செய்வதற்காக இந்த கடன் திட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உரியவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த கடன் திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளுக்கு நிதி வழங்கப்படும். மேலும் அதன் வட்டி விகிதம் மூன்று சதவீதம் வரை குறைவாக இருக்கும். இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக ஆறு மாதங்கள் சலுகை காலம் வழங்கப்படும். ஐக்கிய நாடுகள் சபை உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளர்களுடன் இணைந்து இலங்கையின் மீட்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்காக அடுத்த நான்கு மாதங்களில் முப்பத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயன்று வருவதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சே தெரிவித்தார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். டிட்வா புயலால் நாடு முழுவதும் பெரும் அழிவு ஏற்பட்டதை தொடர்ந்து ஐநா பேரிடர் முகாமைத்துவ நிலையத்துடன் இணைந்து ஏழு துறைகளை உள்ளடக்கி ஒரு முன்னுரிமை பட்டியலை தயாரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகிறது என்றும் ஐநா மற்றும் பிற உள்ளூர் சர்வதேச பங்காளிகள் பல துறைகளில் தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.